வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து குப்தர் காலம் பொற்காலம் என்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வந்து கண்காணிங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு த தகுந்த வினாவிடைகள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். குப்தர் காலம் பற்றிய தகவல்கள் வந்து சிக்ஸ்த்து புக்கு புத்தகத்தில் இருந்த தகவல்கள் முழுமையாக நம்ம இப்போ முடிக்க போகிறோம். இந்த வீடியோவின் மூலமாக குப்தர்களுடைய காலம் பொற்காலம் எப்படி இருந்தது அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? குப்தர்களுடைய காலம் பொற்காலம் என்பதை வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குறிப்பாக இவங்களுடைய நிர்வாக முறை, இவங்களுடைய சமூக வாழ்க்கை, இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த தகவல்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம பார்க்கறது பார்க்கும்போது கலை மற்றும் கட்டடக்கலை இவங்களுடைய காலத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக கலை வந்து இவங்க வந்து கட்டுமான கோயில்களை முதன் முதலில் கட்டியவர்களும் குப்தர்களுடைய காலமே அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இது வந்து கோயில் கட்டுமான நிலைப்பாட்டில் அடுத்த கட்டம், அடுத்த கட்ட வளர்ச்சி. ஏனென்றால் இதற்கு முன்னாடி வந்து பாறை குடைவரை கோயில்கள் மட்டுமே வந்து அதிகமாக கட்டப்பட்டிருந்தது. அந்த வகையில் பார்க்கும்போது இவங்கள் வந்து அதிகமான கட்டுமான கோயில்களை வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. குறிப்பாக அந்த கோயில்களில் கோபுரங்கள், விகாரங்களை வைத்து கட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையை இவங்க உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பல கோயில்களை வந்து கட்டியிருக்கிறாங்க. இவர்கள் எல்லா இவர்கள் கட்டிய கோயில்கள் அனு அனைத்துமே வந்து இந்து கடவுள்களுக்கே கட்டியிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது இவங்க வந்து குடைவரை கோயில்களையும் பார்த்தினாக்கா திறம்பட வளர்ச்சி அடைய செஞ்சுருக்கிறாங்க. இவங்களுடைய காலத்தில் குடைவரை கோயில்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஜந்தா மற்றும் எல்லோரா குடை குடைவரை கோயில்கள் பார்க்கும்போது இது எங்கே இருக்குனாக்கா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பாக் பாக் என்பது எங்கே இருக்குனாக்கா மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ளது. அதை தொடர்ந்து வந்து உதயகிரி, இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரிசா மாநிலத்தில் உள்ளது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குப்தர்களுடைய காலத்தில் குடைவரை கோயில்களாகவும் அது மட்டும் இல்லாமல் நன்கு ஓவியங்கள் பெறக்கூடிய இடமாக இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இவங்களுடைய கட்டுமானங்கள் அனைத்துமே வந்து திராவிட பாணியில் இருந்தது. இவங்களுடைய கட்டுமானங்கள் அனைத்தும் வந்து திராவிட பாணியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய காலத்தில் ஓவியங்கள் வந்து சிறந்து விளங்கியிருக்கு அப்படின்றாங்க. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து அஜந்தா குகை ஓவியங்கள் பார்த்திங்கனாக்கா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்றும் சிறப்பு பெற்று விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அதை தொடர்ந்து குவாலியரில் பாக் என்னும் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா குடைவரை கோயிலில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் வந்து இன்றும் சிறப்பாக உள்ளது அப்படின்றத ஓவிய கலைக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருந்திருக்கு அப்படின்றாங்க.
அதை தொடர்ந்து பார்க்கும்போது குப்தர்களுடைய காலத்தில் உலோகத்திற்கு வந்து அதி உலோக சிற்பங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. நாலந்தாவில் இடம்பெற்றுள்ள பதினெட்டு அடி உயரம் கொண்ட புத்தர் சிலையானது புத்தர் செப்பு சிலையானது உலோக கலைக்கு வந்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது சுல்தானா கஞ்ச் என்னும் பகுதியில் ஏழரை அடி உயரம் கொண்ட புத்தர் உலோக சிலையானது இவங்களுடைய உலோக சிற்பங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கலை, கட்டிடக்கலை மற்றும் ஓவியக்கலை, உலோகம் சார்ந்த தகவல்கள் நம்ம பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து இலக்கியம். இவங்களுடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிராகிருத மொழி வந்து பேச்சு வழக்கில் இருந்தது. அதிகமான மக்கள் வந்து பிராகிருத மொழியை பேசியிருக்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து சமஸ்கிருத மொழிக்கே வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. குப்தர்களுடைய காலத்தில் சமஸ்கிருத மொழி வந்து அலுவலக மொழியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? குப்தருடைய காலத்தில் சமஸ்கிருதம் வந்து அலுவலக மொழியாக இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதற்கு சில எடுத்துக்காட்டுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாணினி எழுதிய அஷ்டத்தியாயி பாணினி எழுதிய அஷ்டத்தியாயி என்னும் நூலும், அதை தொடர்ந்து பதஞ்சலி எழுதிய மகாபாஷ்யம் என்னும் நூலும் அடிப்படையாக கொண்டு குப்தர்களுடைய காலத்தில் சம சமஸ்கிருதம் நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்கு தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது இவங்களுடைய காலத்தில் வந்து குறிப்பாக வங்காளம் பகுதியை சார்ந்த சந்திரோ கிரோமியா சந்திரோ கிரோமியா என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு சிறந்த புத்த அறிஞராக இருந்திருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா சந்திர வியாகரணம் என்ற நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. சந்திர வியாகரணம் என்ற நூலை இவர் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது காளிதாசர் வந்து ஒரு சிறந்த இலக்கியவாதியாக இருந்திருக்கிறாரு. இவர் பல நாடக நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. இவரால் எழுதப்பட்ட சில நாடக நூல்கள் வந்து குறிப்பாக வந்து சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்திரம், விக்ரம ஊர்வசியம் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காளிதாசரின் நாடக நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டுமல்லாமல் சிறப்பு மிக்க பல நூல்களையும் பார்த்தீங்கன்னா காளிதாசர் எழுதியிருக்கிறாரு. அவற்றில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது வந்து ராகுவம்சம். சரிங்களா? ராகுவம்சம், மேகதூதம், ராகுவம்சம், மேகதூதம், குமார சம்பவம், ரித்ருவா சம்ஹாரம், ரித்ருவ சம்ஹாரம் சொல்லிட்டு பல நூல்களை வந்து காளிதாசர் குப்தருடைய காலத்தில் வந்து சிறந்து விளங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் நவரத்தினங்களில் ஒருத்தராக இருந்தவர் தான் காளிதாசர் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து கணிதம், வானியல் மற்றும் மருத்துவம். சரிங்களா? கணிதத்தில் குப்தர்களுடைய கண்டுபிடிப்பு பூஜ்ஜியம் மற்றும் தசம எண்களுடைய கண்டுபிடிப்பானது பரிணாம வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் போற்றத்தகுந்தது. உலகிற்கு விட்டு சென்ற சிறப்புகள் இதுதான் குப்தர்கள் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். குறிப்பாக ஆரியப்பட்டர், வராகமித்திரர், பிரம்மகுப்தர், ஆரியபட்டர், வராகமித்திரர், பிரம்மகுப்தர் ஆகிய மூவருமே பார்த்தீங்கன்னாக்கா குப்தர்களுடைய காலத்தில் கணிதத்தில் சிறந்து விளங்கினாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். குறிப்பாக ஆரியபட்டர் தனது நூலான சூரிய சித்தாந்தம் என்ற நூலில் குறிப்பாக சந்திர மற்றும் சூரிய கிரகணங்களை பற்றிய தகவல்களை வந்து விளக்கி விளக்கி கூறியுள்ளார். அதை தொடர்ந்து பார்க்கும்போது புவி தனது அச்சில் சுழல்கிறது என்பதை வெளியிட்டவரும் ஆரியபட்டர் தான் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். குறிப்பாக தன்வந்திரி வந்து சிறந்த மருத்துவ அறிஞராக இவங்களுடைய காலத்தில் இருந்திருக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது சரகர் என்பவர் வந்து மருத்துவத்தையும் அறிவியல் அளவில் வந்து கொண்டு சென்றிருக்கிறார் அப்படின்றாங்க. சுஸ்ருதர் என்பவர் வந்து மருத்துவத்தில் அறிவு அறுவை சிகிச்சை பற்றிய தகவல்களை வந்து விளக்கி கூறியுள்ளார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக குப்தர்களுடைய காலத்தில் கலை, கட்டடக்கலை, அதை தொடர்ந்து பார்க்கும்போது இலக்கியங்கள், கணிதம், மருத்துவம், அறிவியல் சார்ந்த தகவல்கள் வந்து நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. குறிப்பாக கலை, கட்டடக்கலை, நிர்வாகம், சமூகம், பொருளாதாரம் இவை எல்லாமே ஒன்றாக சிறப்பு பெற்று விளங்கியதால் குப்தர்களுடைய காலம் பண்டைய வரலாற்றில் குப்தர்களுடைய காலம் நான் சொல்கிறாங்க பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது நிர்வாகம், படையெடுப்புகள், நிர்வாகம், சமூகம், பொருளாதாரம், கலை, கட்டடக்கலை, மதம், இலக்கியங்கள், அதை தொடர்ந்து வானியல், மருத்துவம், கணிதம் இவற்றில் அனைத்திலுமே இவர்களுடைய காலம் புகழ்பெற்று விளங்கியதால் இவர்களுடைய காலம் வந்து பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றில் சிறந்த ஆட்சியாளர்களான சந்திரகுப் முதலாம் சந்திரகுப்தர், இரண்டாம் இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர் எல்லாமே வந்து சிறப்பு பெற்று விளங்கிய ஆட்சியை வந்து இவங்க தந்ததால் இவங்களுடைய காலம் வந்து பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இவர்களை பற்றிய தகவல்களை முழுமையாக நம்மளுடைய பாடத்தில் வந்து நம்மளுடைய சேனலில் சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் முழுமையாக நான் வந்து கொடுத்துருக்குறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Thank.